இது கிடங்கு போவேணாம்.
ஓ உள்ளு கிடங்குடா.
இது பெரிய கிடங்கு.
அவ்வளோ கிடங்கா?
ஓ, இது பெரிய கிடங்கு, மண் வெட்டின கிடங்கு.
தடிய ஊண்டி ஊண்டி பாருங்க, குழிகள் இருக்கான்னு பார்த்துட்டு போங்க.
தாமரை பூவை பறிக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
முதல் முறையாக
அந்த பாருங்க உள்ளுக்கு இருக்கு. இதுதான் தாமரை விதை.
இதுக்கு பேர் தான் தாமரை விதை. இதை நாங்கள் சாப்பிட்டோம்னா எங்களை உடல் ஆரோக்கியத்துக்கு நலம் தரும்.
மீன் இருக்கா பேக்கில்? காட்டுங்களேன் காட்டுங்களேன்.
இது நல்ல இது.
இதுதான் தாமரை கிழங்கு. என்னடா
இந்த கோயில்ல
இதுல இந்தா
இதை உடைச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இப்படி உடைச்சி இப்படி இதை எடுத்து சாப்பிட்றது.
சாப்பிட்றதா?
ஓ,
தாங்க நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
அது நல்லாவே இருக்கு.
காட்டுங்க மக்களுக்கு காட்டுங்க.
இதுதான் சாப்பிட்றது. வழியாக பார்த்துக்கோங்க.
தாமரைக்காய் இது வந்து ஒரு காலத்தில் இந்த தாமரைக்காயை வந்து காய வச்சு இந்த விதையை எடுத்து புட்டை வச்சு ஒவ்வொரு நாளும் வருவீங்களா மீன் பிடிக்க? எத்தனை மீன் மாட்டும்? என்ன?
தம்பிங்க வா.
இல்லை, அங்கே போகல, அங்கே
Hi viewers, welcome back to Street Rider. இன்றைக்கு நாங்கள் தாமரை குளம் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த குளம் ஃபுல்லாகவே தாமரைப்பூ மட்டும்தான் இருக்குது. தாமரைப்பூனா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த தாமரைப்பூக்கள் ஆயிரத்துக்காக தான் இந்த குளத்துக்கு நாங்கள் போகிறோம். தாமரைப்பூ ஆயிரது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லைங்க, ரொம்பவும் கஷ்டமான வேலை. கொஞ்சம் மிஸ் ஆனால் எங்களோட உயிருக்கே வந்து ஆபத்தாக அமைஞ்சிரும். இந்த தாமரைப்பூக்களை நாங்கள் எப்படி ஆய போகிறோம்ன்றபடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணிடுறாங்க, ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பயம் அது அல்ல அந்த அடி அடிக்கும், அதுக்கு போய் பிடிச்சிருக்கிறே.
அட, இது என்ன செந்தாமரையாடா இது?
ஓ
இப்படி பிடிச்சிட்டா கையை வச்சு. அம்மா போகாது, பொறு பொறு
கவிஞா, அது பெரிய கிடங்கு.
தள்ளு.
ஏய், இது கிடங்கு போவேணாம்.
ஓ உள்ளு கிடங்குடா.
இது பெரிய கிடங்கு.
அவ்வளோ கிடங்கா?
ஓ, இது பெரிய கிடங்கு, மண் வெட்டின கிடங்கு.
அப்போ இழுத்துட்டு போயிடும் அப்படி அப்படின்னா கயிறு ஒன்று போட்டு.
ஓ, போவேணாம்.
நீரளவை ஆகுமா நீராமல் தான் கெட்ட நூலளவை ஆகுமா நுண்ணறிவுண்டு அவையா இருக்கு. நீர் அளவுல தான் இருக்குது நீராமல். தண்ணி வத்துனா அடியில போகும். தண்ணி எவ்வளவுக்கு இருக்கும் என்ன தெரிஞ்சு
தாமரை தாமரை பூக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும்
இந்த செஞ்சாங்க.
இதுலேயும் கிடங்கா?
ஓ,
சண்டையே வந்ததில்லை.
தடி ஒன்று கொண்டு வர. பெரிய கிடங்கு இறங்க வேணாம்.
ஓ, ஆழமாக தான் இருக்குந்தா.
இது ஆழம்.
இந்த இவிடத்த காலை வச்சு எட்டி பிடுங்களா அதை?
லூசா உங்களுக்கு பெருத்த வேலை பார்க்காம சும்மா இருங்க.
அந்த தடி எடுத்துட்டு வா வினா, அதை எடுத்துட்டு வா, குத்தி பார்த்துட்டு இறங்கும்.
ரெண்டு பிள்ளைகள் செலக்ட் ஆயிருக்குக்கா.
எங்க சி
இந்த இது நிலம் தான் இது.
அங்க அந்த இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மீன்.
சுரி தம்பி இழுத்து விட்டுருவோம். சுரி கிடங்கு
தேசிய மட்டத்துக்கு ரெண்டு
சுரி இழுக்கும்,
இப்படி
அந்த பாருங்க மீன் அடிச்சிருங்க, அதுக்கு அடிச்சிருங்க.
பிள்ளைகள் செலக்ட் ஆயிருக்கு விருதுக்கு தெரியுமா?
இவ்வளோ தான் நிலம் இங்கே.
சுரி இருக்கும், சுரி இருக்கும்.
காலை வைக்க இழுத்து கொண்டு போகும்.
இவ்வளோ தான் நிலம் தான்.
இங்க பாருங்க.
தடியில குத்து தம்பி.
இந்தா
அங்கே
ஏன்டா அப்படி குத்துற? தடி நேராக குத்துடா.
போகுது அங்க பாரு, வளர்த்துக்கு போகுது.
என்னடா மீன் போகுது இல்ல?
கிழிச்ச
அது மீனா?
தம்பி இங்க சும்மா இருங்க,
அப்படி தரட்டா? அப்படி நான் அப்படி தரேன். ஒன்றும் இல்லை.
வேணாம் வேணாம் வேணாம்.
தம்பி வேணாம்
தேவையில்லாத வேலை பார்க்காம.
இதில் நின்று பிடிச்சா எட்டிய
தாமரை விளையாட்டு இல்லை.
வேணாம் வேணாம்.
ஒளிஞ்சிடும்.
அப்ப நீங்க புடிங்க.
பாட்டா காட்டு. இந்த கொலுசெல்லாம் பழுதா போயிடும். அதான் சொல்கிறேன், ஒளிஞ்சவா.
பார்த்து பார்த்து பார்த்து
பாப்பமே டிரைவர் நில்லுங்களே,
ஏன் போ.
விட்டாதான் நான் போறேன்.
கவி கவனம்.
அப்படி இல்லடியாப்பா, அவ்வளோ தாழ்ப்பம் இல்லை சொல்கிற வந்தா அதை பிடுங்க முடியா?
அது
அது வேணாம், அது வேணாம்.
வா.
வினா தம்பி எடுக்க வா.
அப்படி தாழ்வா இல்லை இடத்துல.
மண் வெட்டினது
தம்பி இங்க வா.
இல்லை அங்கே போயிடலாம். அங்கே நிலத்து
நாங்கள் இப்போ குளத்தினுடைய ஒரு சைடில் நிற்கிறோம். இந்த சைடில் பெருசாக தாமரை பூக்கள் கிடையாது. இப்போ வெயில் காலம்ன்றதால தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி கொண்டு வருது. இதனால் இங்கே சைட் தாமரை பூக்களே கிடையாது. அந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தாமரை பூ காணப்படுது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த சைட்டுக்கு தான் போகிறோம். இங்கே போயிட்டு நாங்கள் நிறைய தாமரை பூக்களை பறிக்க போகிறோம்.
ரெண்டே ஆயிங்க.
அந்த பெருசா ரெண்டு
போ அந்த காய முடியுது
ஐயோ
ஐ
வாங்க.
அந்த காய் ரெண்டு எப்படிங்கிறாங்க.
எந்த காய்?
அம்மா இதை எடுத்துக்கோமா, காஞ்சிருந்தேன் கஷ்டப்பட்டு.
எது காய்?
கிடங்கு அங்க பாரு. இதால வா, இதால வா போ.
இதில் வந்து தாமரை கொடியும் இருக்குது. இந்த கொடி வந்து நீரை வந்து அசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு இது. இதுக்கு பேர் வந்து சல்ஃபீனியா. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காற்று பைகள் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த காற்று பைகளுக்குள்ளே வந்து இது வந்து ஆக்சிஜனை வந்து சேமித்து வச்சுருக்கும். எப்போ இந்த தண்ணி வத்துதோ அப்போ இந்த இதுக்குள்ளே இருக்கிற ஆக்சிஜனை வந்து சுவாசித்து வறட்சியான காலத்துலேயும் இந்த செடி வந்து வாழக்கூடியது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான செடி, அதோட ஆக்கிரமிப்பு செடி. இதில் போகலாமா? என்ன என்னை கூட்டிகிட்டு போண்டா.
இதுதான் நான் உங்களுக்கு முதலே கண்ட அந்த சல்ஃபீனியான பிளான்ட். தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அது பச்சை கலராக இருக்கும். தண்ணி இல்லாத போது அது காஞ்ச மாதிரி காணப்படும். தண்ணி இல்லாட்டி கூட இந்த காற்று பைக்குள்ளே வந்து ஆக்சிஜனை சேமித்து வச்சு இந்த பிளான்ட் வந்து உயிர் வாழும்.
எத்தனை கிலோ பிடிச்சீங்க? எத்தனை கிலோ பிடிச்சீங்க?
மீன் பிடிச்சிட்டிங்களா? பிடிச்சிட்டிங்களா மீன்?
மீன் சொல்லுங்க. ஒரு மீன் கூட இல்லையா? இந்த அதால வந்து அதுல போய் பிடுங்கலாம்.
தம்பி
அது தாழ்ப்பம் இல்லை.
அக்கா இது தூண்டில் போட்டிருக்கிறீங்களா?
ஓ ஓ
போட்டு பார்க்கட்டா?
இந்த ரசனை வாங்கி தான் நான் போட்டு பார்க்குறேன்.
அட நீ எடுத்துட்டு போடுவியா அப்ப? ஏ எடுக்காங்கடா.
ஐயோ,
அது இப்போதான் போட்டு வச்சு அது விசிக்கி போடணும்.
இப்படி கவி நீல போட்டு காட்டு.
விசிக்கி போ.
கட்டே
அடே
என்னடா நீ?
பொறு
பொறு பொறு பொறு, புழு கொட்டிரும், புழு கொட்டிரும். புழு இருக்கா?
இருக்கு.
புழு காட்டுங்க, புழு காட்டு.
கொண்டு புட்டோ கொண்டுலையாம்மா?
இந்த பாருங்க, இதில் புழு இருக்கு.
இல்லை சாமி.
ஆ போட்டுங்க போடுங்க.
கண்ணில் போட்டு கேட்பாங்க. ஆ அப்படி யூஸ் பண்ணு.
ஒவ்வொரு நாளும் வருவீங்களா மீன் பிடிக்க? எத்தனை மீன் மாட்டும்?
2 3
என்ன என்ன மீன் மாட்டும்?
ஜப்பான் விரால்.
ஜப்பான் விரால் மாட்டும். கவனமா வாங்க.
அதுக்காக சுத்தி வாங்க மாமா.
ஒரு மீன் பிடிச்சிட்டிங்களா?
காட்டுங்க அப்போ.
இதுக்குள்ள புழு வச்சிருக்கிறீங்கண்ணே. இந்த புழுக்களை வந்து தூண்டில்ல போட்டு இப்படி போடணும். தூண்டில் போட்டு வச்சிருக்க மீன் வந்து மாட்டும்.
நாங்கள் பேசி மரக்கட்டுனா மீன் வருமா?
3 தூண்டில் போட்டிருக்கிறீங்கண்ணே.
போங்க போ
இது தூண்டிலெல்லாம் நீங்களே செய்ததா?
தூண்டி நான் கடையில் வேண்டி தங்கூசியை வேண்டி செய்கிறது மூங்கில்ல.
போங்க.
வாங்க வாங்க.
பேக் கொண்டு வரல நீங்கள் மீன் கொண்டு போகிறதுக்கு?
அந்த பேக்கில் மீன் இருக்கு,
மீன் இருக்கா பேக்கில்?
ஒரு குட்டி மீன் இருக்கு.
காட்டுங்களேன் காட்டுங்களேன்.
செத்துருச்சா? உயிரோட இருக்கா?
ஒரு ஜப்பான் மீன் கிடச்சிருக்கு. சரி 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 சரி. இதை கொண்டு போய் சமைப்பீங்கண்ணே?
விடிய காலத்தால் தான் கொழுவும்.
சமைப்பீங்க தானே?
விடிய காலத்தால் தான் கொழுவும். என்ன நல்லா இப்போ அங்கேருந்து களைச்சிட்டு வந்தா இங்கே கொழுவாதா?
ம் அதுக்கு அதில் அளவுல போட்டு எல்லாம் ஓடினேன்னா போ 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 போ. அலங்கோல போட்டு ஓடினா கம்மி. அப்படி மீன் வந்து நைட் சத்தம் போடாத இருந்தால் தான் நைஸாக வரும். இப்படி நான் கதைச்சாலே வராது. என்னம்மா
சரி பிடிச்சிட்டு இருங்க. தனியாக இருக்க பயம் இல்லையா இல்லை உங்களுக்கு? அங்கே யார் பிடிக்கிற தம்பாவா? எங்க அந்த அதுக்குள்ள இல்லை.
ஓ வாங்க போகலாம். வாங்க வாங்க வாங்க.
பீப்புள் not தூண்டில் கட்டலாம்.
இந்த நான் சொன்ன இந்த ஆக்கிரமிப்பு செடி வந்து இங்கேயும் இருக்கு.
வாங்க முடிவா.
நீங்கள் எங்கே போக போகிறீங்க?
அங்கே போய் தாமரை பூ பிடிக்கிட்டு இந்த புடி.
எங்கே போய் பிடுங்க போகிறீங்க? சீ
அதில் தாழ்ப்பம் இல்லை, புடி.
அம்மா சும்மா இருங்க, வேணாம்.
கொஞ்சம் தண்ணி தலையை குத்தி பார்ப்போம் உடனே.
தாழ்ப்ப காட்டிட்டு தம்பியோட
அம்மா என்னம்மா நீங்க ரெண்டு பேரும்
அம்மா வேணாம், அவர் விழுந்துரு.
அந்த பெரிய புடுங்க தம்பி.
கொஞ்சம் இலையும் பிடுங்குங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
அந்த பெரிய அங்க
இப்ப நீங்க யூடியூப்ல வர போறீங்க, கவலைப்படாதீங்க.
ஒரு 100 லைக் வரும்.
தடியை ஊட்டிட்டு போங்க.
இங்க பாத்தீங்கன்னா
சும்மா இருங்க, வேணாம்.
எவ்வளவு பிடிங்க
அம்மா தான் மனம்.
அம்மா வேணாம், நீங்க விழுந்துருவீங்க.
என்ன வா.
பயண்டா
வேணாம் சார்,
என்னடா
போனா போனா போனா.
வேணாம், கபி வேணாம். அம்மா இலை புடுங்கிட்டு வாங்க, நைட்டுக்கு சாப்பிடுவோம்.
ஆமா இந்த இதா இருக்கா இலங்கை கொடுங்களேன். அந்த இது விளக்கு திரி போடுறதுக்கு தெரிய போறேன்.
இதுவாடா?
இது என்னது
இது அவ்வளவு தாழ்பம் வண்டி இல்லை.
மக்களே, இங்க பாருங்க, இதுதான்
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க, மக்களுக்கு காட்டுங்க.
இதான் சாப்பிடுறது. வடிவா பாத்துக்கோங்க.
தாமரைக்காய். இது வந்து ஒரு காலத்தில் இந்த தாமரைக்காயை வந்து காய வச்சு இந்த விதையை எடுத்து புட்டை வச்சு சாப்பிட்டதாக வந்து சொல்கிறாங்க. அப்படி நீங்களும் கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் கீழே கமெண்டில் கட்டாயம் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் தாமரை பூவை பறிக்கலாம்.
இந்தா தம்பி.
நிறைய காய் சேகரிச்சு கொள்ளுங்க. இந்த பாருங்க, இந்த தம்பி நிறைய காய்களை வந்து சேகரிக்கிறாரு.
ஏன்னா உண்ணி மாதிரி கிடக்கு. என்ன உண்ணி மாதிரி கிடக்கு.
இந்த பாருங்க உள்ளுக்கு இருக்கு. இதுதான் தாமரை விதை.
இதுக்கு பேர் தான் தாமரை விதை. இதை நாங்க சாப்பிட்டோம் என்றால் எங்களை உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது.
தாமரை விதை. இந்த 3 பேரும் தாமரை பறிக்கிறதுக்காக போகிறாங்க. உண்மையிலே இந்த தாமரை இலையில பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. எவ்வளோ பூ உண்டு பாருங்க. அங்கே எல்லாம் இருக்கும். இந்த பாருங்க, இது ஃபுல்லாகவே தாமரை தான்.
சாப்பிடுங்க.
சி கர்ம.
அம்மா உள்ளுக்கு போவனா வாங்க,
அத்தை அத்தை அந்த இதோட தன்னோட பெரிய தன்னோட பிடிச்சிருவாங்க. அந்த விளக்கு திரி போலாம் தானே, விளக்கு திரி செய்யறதுல.
அங்க எனக்கு இதை வாங்கிட்டு வாங்க, அந்த முத்து முத்து வாங்கிட்டு வாங்க ஒரு 5-6. மனோ நான் இந்த பிடிங்க மனோ.
சரி
மனோண்ணா
காணும் வாங்க. என்னத்துக்கு இவ்வளோ இலைய புடுங்குறீங்க?
அதுல
இப்ப
மற்ற பக்கம்
போகிறோம் நாங்கள்
கோயிலுக்கு கொடுக்க போறோமா?
கொஞ்சத்தை கொண்டு கொடுக்கலாம் தானே. ஒரு 50 ரூபாய் கொடுத்தாலும் ஒரு சாப்பிட்ற ஒரு ஆள் புண்ணியமாக தானே சாப்பிட்ற ஆள்.
இங்கே இந்த ஒரு பூவை பாருங்க, நல்ல
அந்த இவங்களே சொன்னேன்
இங்க எல்லாரும் பாருங்க.
வடிவாக விரிஞ்சு இருக்குது.
லட்சுமி எங்க பாருங்க.
அழகா இருக்கு.
அப்பா சரி சரி
அடி யாருக்கு உள்ள போதோ தெரியல. இதில் வாங்க, ஒரு அடிச்சா வரும்.
தடி நீளமாக இருந்தாலும் போட்டு தான் ரெண்டு நல்ல பூசை வந்தால் முறை
செந்தாமரை இது.
வளர்த்து
ஆ பார்த்தீங்களா?
வழுக்கும் தம்பி, வேணாம்
இப்போ நம்ம அப்பா
வேணாம் வேணாம்
எட்டாது எட்டாது,
அடிக்கலாம். தடி உள்ள வெறும் விறகு இல்லாமல்
வேணாம் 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 வேணாம்.
வேணாம் வேணாம் வாங்க.
வழுக்கு இது தாழ்பா தம்பி, வேணாம்
அந்த அதை கொண்ட கொஞ்சம் கூட இதில் என்னென்ன போட்டு கொடுங்க சார்.
வராது தம்பி.
அடிங்க பாப்போம்.
அடிச்சு விடுங்க, சிக்கிப்பட்டு வரும். தரிசி இங்கால வா, அடிச்சு விடுங்க, சிக்கிப்பட்டு வரும்.
அந்த கவாயில மாட்டிக்கினு
உன் பாம்பை தூக்கிட்டு போற மாதிரியே இருக்காங்க ஒரு கீழே. மற்ற பக்கம் அடிப்பா
விடிய பார்த்தா அது பூ.
வல்லக்கு.
ஐயோ விடு விடு விடு, வேணாம், நாளைக்கு விடிய விரியும்.
நல்லா அடிச்சுங்க சார், வராதது வாய்ப்பில்லை.
ஐயோ
வாங்க.
புறங்க புறங்க புறங்க
நல்ல போட்டுருக்கான் குழப்பத்தில் போடுறேன். இங்கே போகாதா
புறா, விரிஞ்ச பூ இருக்குடா, விரிஞ்ச பூ இருக்குடா. அட்டே
அந்த அதை அடி
இந்தா அங்க பாருங்க, இங்க கிட்ட வாங்க. அப்படி
இந்த அந்த போடு வடிவாது சூப்பராக. அது இவ்வளோ பாட்டா போச்சு கிட்ட போகாத பாட்டா போகுது சூப்பராக இருக்காது. இந்த கடை பிடிங்க முட்டை இருக்க வேண்டாம்.
வீடியோ ஒன்று இருக்கா?
ஓ,
அது எந்த இருக்க மொட்டு
தாமரையில அங்க பாருங்க எப்படி கிடக்குண்டு.
தண்ணி வச்சிருச்சா?
தண்ணி வத்தின தாமரை பூ எடுக்கக்கூடாதுண்ணே.
இங்க இதை பிடிச்சிட்டியா?
காஞ்சிருங்க.
இது இப்பயா கொட்டினது?
ஓ, கவி கொட்டி விட்டான்.
தண்ணியிலே ஈரம்.
அந்த சட்டப்படி பூ இருக்கு ஜாஸ்தி.
எங்க எங்க
அப்படி விரிஞ்சு அப்படி
இந்த விரிஞ்சு அழகா இருக்கும். தண்ணி இல்லடா.
எங்க இந்த
அந்த பெருசு அந்த அவன் போறான்.
அல்ல போ போ போ, செருப்போட போலாம் போ.
ஏ புடுங்க புடுங்க கொஞ்சம் போரு.
செருப்போடு போலாமா? கொஞ்சம் ஒரு ஆட்டிராத
அங்க புல்லுக்கு மேல போ, புல்லுக்கு மேல போ.
இந்த இது நாளைக்கு விரிஞ்சிடும்.
புக்கணா.
பாருங்க பாருங்க பாருங்க. வரிசையாக்கா இதா போய் எடுங்க.
கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க.
இது பாருங்க, மூஞ்சி வந்து பாருங்க.
அந்த அந்த அக்கா
வரிசையாக்கா இதா போய் எடுங்க.
வரேன் வரேன் வரேன்,
தள்ளி இருங்கப்பா க்ளோஸ் அப்ல.
கொஞ்சம் இருங்க. வரேன் வரேன் வரேன்.
யாரு பூ பெரிய பூ.
பெரிய பூவா இருக்குண்ணே.
ம்,
ஆ சூப்பர் பூ.
அப்படியே அள்ளி.
ஆமா, என்னம்மா அவன் தூக்கி வீசி விட்டு. இங்கே இந்த தாமரை இருந்த இடமெல்லாம் பாருங்க, இதாக இருக்கு, பம்பா இருக்கு.
அந்த இது மாதிரி சோறு மாதிரி இருக்குன்னு.
இந்த இருக்கு தம்பி, இதுக்குள்ள கிழங்கு பிடுங்களா என்ன? தாமரை கிழங்கு தானே கடையில் விற்கணும்.
இங்க பாருங்க, இது அழகா இருக்கு எவ்வளவு வந்து.
இதெல்லாம் நிறைய பூ விரிஞ்சிருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இங்கே பாரு, அந்த பூ சூப்பராக இருக்கு,
முட்டை இருக்குடா,
குட்டியில எவ்வளவு வழியா இருக்குண்டு.
அழகா இருக்குடா.
வடிவா இருக்கு. என்ன இதை கொஞ்சம் பிடிங்க, நான் ஜூம் போய் காட்டுறேன்.
ஏண்டா
ஏன்டா அங்க இல்ல எல்லாம் நீ என்ன அந்த ஆளு காய்க்கிற மாதிரி
நீ இந்த அடியில் தண்டை விற்கிறீங்க இவ்வளோ பெரிய தண்டு அங்கே ஏன் கீழே போட்டீங்க?
அது அதுல
இந்தா இருக்கும்.
இங்கே லெவண்டர் மாதிரி ஒரு பூ இருக்கு.
அதுக்குள்ள போ, அங்கே போ, உள்ள போயிட்டா
அள்ளி பூவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காவ. அள்ளி தான் ரொம்ப பூ.
எது அள்ளி தம்பி?
அள்ளி
எங்க பாரு, தாமரை ஒன்று பூ இதோட நிற்குது.
அப்படியே இருங்க.
சூப்பர்.
சின்னனா தான் இருக்கு, நல்ல இது.
இதுதான் தாமரை கிழங்கு. என்னடா
ம், இதுல இந்தா
இதை உடைச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இப்படி உடைச்சி இப்படி இதை எடுத்து சாப்பிட்றது.
சாப்பிட்றதா?
ஓ,
தாங்க நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
அது நல்லாவே இருக்கா கரும்பு.
பாறைக்குள்ள நடக்கிறதா
இதுல ஒவ்வொரு ஒரு இதுலையும் இருக்கும் இப்படி.
இதெல்லாம் விடிய விரிஞ்ச பூ.
உங்களோட காலேஜுக்குள்ளே
இந்த முட்டையெல்லாம் நாளைக்கு விரிஞ்சிரும். நல்லா இருக்கு தம்பி.
வித்தியாசமா இருக்கு.
ஐயோ
இது வறுத்தும் சாப்பிட்றது.
வறுத்து சாப்பிடலாமா?
ஓ,
இந்த கொட்டை கருப்பு முத்துன அப்புறம் வறுத்து சாப்பிடுறது. சரி வாங்க போ.
பாப்பா காட்டு டைம் எடுத்து தான் பார்க்கணும்.
இதுதான் தம்பி சல்ஃபீனியா. இதுல அந்த காத்து வெடிக்கிறது கேக்குதா?
ம்,
சரி இந்தா கடல் பாசி தாவரம்.
குளத்துல கடல் பாசியா? இதுக்கு பேர் வந்து ஐதரில்லா.
இது வந்து இந்த இது வளர்ந்தா இப்படி பூவெல்லாம் பூக்கும்.
இதுவும் ஒரு நீர் தாவரம். எப்படி?
இந்த
லசி என்ன கேளு, இங்கே வரேன். அது என்ன கேளு.
ஆ தூக்கி வீசுங்க.
வாவ். அம்மே, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
இது வந்து பிஞ்சு தாமரைக்காயை உடைச்சா அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கு கடுகு போல் இருக்கும். இது காஞ்சா கருப்பு கலரில் வரும்.
வடிவா இருக்கு தானே?
அதுல எப்படி தண்ணி நிக்கிண்டா? அதற்கு நிறைய இருக்கு.
நல்லா வடிவா இருக்குண்ணே.
எங்க
தாமரை இலையில தண்ணின்னு சொல்லுவாங்களா?
தாமரையில தண்ணி, தாமரையில நீர் பட்டது போல,
இந்த ஃபுல்லா நிக்குது.
ஆ, அதுதான், அது இதுதான்.
தாமரையில நீர் பட்டது போல பட்டட்ட தண்ணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு street rider சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.